நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய ஜெர்சி மாட்டு ஹச்சப்பில் ஆறு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ஆறு மாடுகளுமே நல்லா தரமான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. எல்லா மாடுகளுமே நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆறு மாடுகளுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவைத்திறன் எவ்வளோ, விலை எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். முதலாவது பார்க்கக்கூடிய இந்த ஹச்சப் மாடு நல்ல பெரிய சைஸ் மாடு, பெருங்கறவைத்திறன் வாய்ந்த மாடு, பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு வந்து மூன்றாம் மீத்து சினையாக இருக்குதுங்க. இந்த கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாட்கள் எடுத்துக்கோங்க. சுழித்தவர்களாத மாடுங்க, அருமையான மடி செட்டுங்க, அருமையான உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடு, எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போன அடா பண்ணிக்கூடிய மாடு. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வேளை கறவை ஒரு இருபத்தி ஏழு லிட்டர் வரலையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். கறவை கேரண்டி கொண்ட மாடு, நல்ல முகலட்சணமான மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இந்த மாட்டை நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி ஓட்டிட்டு போய்க்கலாம். நல்ல பெருங்கறவையில் உள்ள மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தரகம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. ரெண்டாவது பார்க்கக்கூடிய மாடு ஜெர்சியில் பெருங்கறவையில் உள்ள மாடுங்க. நல்ல பெரிய சைஸ் மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி நல்ல செவலையில் மாடு வேற லெவல் குவாலிட்டியில் இருக்குதுங்க. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. நான் கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரம் எடுத்துக்கோங்க. மாட்டுக்கு சுழி தவறலாம் இது மேலே சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுங்க. அசால்ட்டாக இருபது லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இந்த மாடெல்லாம் தாராளமாக சொன்ன கறவைக்கு மேலே கறவை எதிர்பார்க்கலாம். உங்கள் பாவனை முறை சரியாக இருந்துச்சுன்னா தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் இருபது லிட்டருக்கு மேலே அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படியே அருமையான உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடு, அருமையான மடிசெட்டில் இருக்கக்கூடிய மாடு, நான்கு காம்பு நல்லா சீராக இருக்குது பாருங்க. கறக்கிறதுக்கெல்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போன அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். இதனோட விற்பனை விலை அறுபத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்காங்கங்க. அறுபத்தி ஐயாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்க்கக்கூடிய மாடு மூன்றாம் மீத்து மாடு தான். பெருங்கறவைத்திறன் வாய்ந்த மாடுன்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இதுவும் கண்ணு போடுறதுக்கு பத்து நாட்கள் எடுத்துங்க. சுழித்தவர்களாத மாடுங்க. எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போன அடா பண்ணிக்கு இதுவும் அசால்ட்டாக இருபது லிட்டரு தாராளமாக கறவை கெடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி நம்மளோட விற்பனையில் என்ன தெரிவிச்சிருக்கா அப்படின்னா, நம்ம கட்டுத்துறையில் எப்போவுமே பத்து மாடுகள் பக்கம் இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான மாடுகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம். தலையீத்து வேணும்னாலும் எடுத்துக்கலாம், ஈத்து மாடுகள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இருபது லிட்டருக்கு மேலே கறவை உள்ள மாடுகள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், கம்மி பட்ஜெட்டில் மாடுகள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி இந்த மாடெல்லாம் நல்லா முகலட்சணமான மாடு, நல்லா பால் தரம் எப்படி அமைஞ்சிருக்குது பாருங்க. அருமையான உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடு, எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போன அடாப்ட் பண்ணிக்கூடிய மாடு, மூன்றாம் மீத்து மாடு, இருபது லிட்டருக்கு மேலே கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. விற்பனை விலை எழுபத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்கங்க. எழுபத்தி மூணாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம நான்காவதாக ஒரு கச்சப் மாட்டோட விற்பனை பதிவை தான் பார்க்க போகிறோம். பிளாக் அண்ட் ஒயிட்டில் மாடு வந்து மூன்றாம் ஈத்து மாடு தான். மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போடுறதுக்கு எப்படினாலும் பத்து நாட்களுக்கு மேலே எடுத்துக்க. நல்லா கருங்காம்பல மாடு வேற லெவல் தரத்தில் இருக்குதுங்க. எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போன அடா பண்ணிக்கு நல்லா போடியில் மொட்டை டைப் மாடு தாங்க. நல்ல கறவை திறன் எதிர்பார்க்கலாம். இருபது லிட்டரு இருபது டு இருபத்தி மூணு லிட்டரு வரலையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சு. அப்படி இந்த மாடுகள்லாம் விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தரகம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு கயிறை கட்டி விட்டிங்கன்னா அது போய் சாம காட்டில் மேய்ஞ்சிட்டாலையும் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி சொன்ன கறவைக்கு மேலே கறவை எதிர்பார்க்கலன்னா உங்கள் பாவனை முறை சரியாக இருந்துச்சுன்னா தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி இதனோட விற்பனை விலை எழுபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. எழுபத்தி ரெண்டாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்பு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம ஐந்தாவது பார்க்கக்கூடிய இந்த செம்புத்து நல்ல கறவை திறன் வாய்ந்த மாடு, நல்ல பெருங்கறவையில் உள்ள மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி செம்புத்துல மூன்றாம் ஈத்து மாடு. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இது கண்ணு பிறகு இதுவும் பத்து நாட்கள் பக்கம் எடுக்க ஃபுல்லாக மடி எடுக்கிறப்ப மாடு பார்க்கறதுக்கே நல்ல லட்சணமான மாடாக இருக்கும். நல்ல சைனிங்கான மாடுங்க. பாஞ்சு லிட்டர் அசால்ட்டை கொடுக்கக்கூடிய கிடா மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பதிமூணு டு பதினஞ்சு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். கம்மி பட்ஜெட் தான், அறுபது ரூபா சொல்லியிருக்காங்க. அறுபது ரூபா சொன்னாலும் அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சைட்டை வந்து விசிட் பண்ணி எடுத்துங்க. எல்லாமே நல்ல தரமான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதா இல்லைன்னா கூட தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். போதிய தகவல் ஒவ்வொரு மாட்டுக்குமே தனித்தனி தகவல் அவர் தெளிவாக தருவாருங்க. அதனால் நீங்கள் தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மாடு செம்புத்து மூன்றாம் மித்து மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. ஒரு பதிமூணு பதினஞ்சு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். விற்பனை விலை அறுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. அறுபதாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்பு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஆறாவதாக பார்க்கக்கூடிய மாடு ஹச்சப் மாடு, பிளாக் அண்ட் ஒயிட்ல சூப்பர் குவாலிட்டி மாடு. வந்து மூன்றாம் மீத்து மாடு தான். ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இது எப்படி இருந்தாலும் கண்ணு போடுறதுக்கு பத்து நாட்களுக்கு மேலே எடுத்துக்க நல்லா அடைச்ச மடி கொண்ட மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல ரோஸ் காம்பில் அருமையான மடி செட்டில் எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு சுழித்தவர்களாக இதுமில்ல, சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல பொறுமையான குணம், யார் வேணாலும் பிடிக்கலாம், ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி விற்பனை விலை அறுபத்தி ஏழு ரூபாய் சொல்லியிருக்காங்க. அறுபத்தி ஏழு ரூபாய் சொன்னாலும் ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாதுங்க. விலையை அனுசரிப்புன்னு சொல்லியிருக்காங்க. கறவை திறனை பொறுத்தவரை இருபது லிட்டருக்கு மேலே கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி மறுபடியும் அட்ரஸ் சொல்கிறேன் பாருங்க. கரூர் மாவட்டம் தரகம்பட்டி பக்கத்துட்ட சோனம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி.